يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். விண்ணும் மண்ணும் விரிகதிர் மதியும் கண்படும் அனைத்தும் கண்படா அனைத்தும் கவினுறப் படைத்தாளுகின்ற வல்லவனாம் எல்லா வல்ல ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே புகழெல்லாம். அகிலத்தின் அருட்கொடை அழகிய முன்மாதிரி நம் உயிருக்கு இனிய உத்தமர் அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து பெருமக்கள் நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பு மருடும் பொழியட்டுமாக. பேரன்பு மிகுந்தோரே, இறை நம்பிக்கையாளர்களே, புனிதமான மாதத்தின் தொடக்கத்தே இருக்கின்றோம். ஆம், எந்த இறைவன் இந்த மாதத்தின் தொடக்கமான பத்து நாட்களை பற்றி மிகச்சிறப்பாக குறிப்பிட்டானோ அந்த உன்னதமான புனித நாட்களிலே நாம் இருக்கிறோம். ஆம், வல் ஃபஜிர் வலையாலின் அஷிர், ஃபஜர் நேரத்தின் மீது சத்தியமாக, பத்து இரவுகள் மீது சத்தியமாக, எல்லா வல்ல ஏக இறைவன் ஒன்றின் மீது சத்தியம் இடுகின்றான் என்றால் அது மகத்துவம் மிகுந்ததாகத்தான் இருக்கும். அந்த வகையில்தான் இந்த பத்து இரவுகள் எது என்று விளக்கம் கூற முற்பட்ட நம் முன்னோர்கள் பெருமக்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து நாட்கள் பத்து இரவுகள் என்று அவர்கள் பேசினார்கள். ஆம், இந்த நாட்கள். அதனாலேதான் அல்லாவுக்கு அடியார்களின் அமல்களிலே இந்த நாட்களிலே ஆற்றுகின்ற அமல் மிக மிக விருப்பமானதாகும். ஆம், எப்படி புனித ரமலானின் இறுதி பத்து நாட்கள் மிக உன்னதமானதாக இருக்கின்றன, அதே போல துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்கள். ஆம், இந்த நாட்களிலே தான் யௌமுல் அரஃபா, அரஃபாவுடைய நாள் இந்த மாதத்திலே தான். ஆம், துல்ஹஜ் ஒன்பதாம் நாள் அரஃபா. அரஃபாவுடைய சிறப்பு, அவருடைய வரலாறு பெரும் உன்னதமானது. குறிப்பாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அமுத மொழியிலே நாம் செல்ல வேண்டும் என்றால் அல் ஹஜ்ஜுல் அரஃபா, ஹஜ்ஜு என்றாலே அரஃபாவில் தங்குவதுதான், உக்கூஃபில் அரஃபா. ஹஜ்ஜு என்பது அரஃபாவில் தங்குவது. ஒரே ஒரு சுருக்கமா ஹஜ்ஜு பாருங்கள், கௌபாவை தவாப் செய்துவிட்டு சாயி செய்துவிட்டு இதெல்லாம் உம்ராவிலே வரக்கூடியது. அதன் பிறகு நேரே மினாவிலே தங்கி அதன் பிறகு அரஃபாவிற்கு வந்து முஸ்தலிஃபா வந்து ஜம்ராவிலே, இது ஹஜ். எவ்வளவோ ஹஜ்ஜுடைய கிரியைகள் இருக்கின்றன. ஆனால் நாம் உயிருக்கு மணி உத்தமர் சொன்னார்கள், ஹஜ்ஜு என்றாலே அரஃபா தான். என்ன அதற்கு அரஃபாவிலே அவ்வளவு சிறப்பு என்ன? ஆம், அரஃபா இருக்கிறதே மாஷா அல்லாஹ், இது மிகப்பெரிய வரலாறு. நாமெல்லாம் நம்முடைய அந்த துர்ரு என்று சொல்வார்கள், அந்த ஒவ்வொரு மனிதனுடைய அணுக்கள் உயிர் அணுக்களாக இருந்தபோது அல்லாஹ் கேட்டால் அல்லவா, அலசு பிரப்பிக்கும், நான் உங்களின் இறைவனாக இல்லையா என்று கேட்டான். அதற்கு நாம் எல்லோருமே சொன்னோம், காலு பலா, ஆம் யா அல்லாஹ், நீதான் எங்கள் இறைவன், எங்கள் இறைவன் நீதான், நீதான் என்று மீசாக், ரோசை மீசாக் என்று சொல்வார்கள். இந்த உறுதி பிரமாணம் எடுத்திட்ட இடம் அரஃபா. மாஷா அல்லாஹ், அது எவ்வளவு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதத்தை படைத்து அவர்கள் மூலமாக ஏராளமான துர்ரியத்துகளை அவருடைய முதுகிலை தடவி எடுத்து முன்னாலே நிறுத்தி கேட்கிறார், நான் உங்கள் இறைவனாக இல்லையா? ஆம். அது எடுக்கப்பட்ட இடம் கூட அரஃபா சொன்னார். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நம் தாயும் தந்தையும் ஆதமும் ஹவ்வாவும் விண்ணுலகத்திலே சுவன பெருவாழ்க்கையிலே இருந்தபோது தாங்கள் செய்துவிட்ட ஒரு தவறு, அந்த மறதியின் விளைவினாலே அல்லாஹுவால் இந்த பூமியின் சில இடங்களுக்கு இருவரையும் பிரித்து பல ஆண்டுகள், அதன் பிறகு இருவரும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு ஒன்றிணைந்த இடமே அரஃபா தான். அரஃபாவுடைய ஜபலுர் ரஹ்மா, அருள் குன்று, ஒளி குன்று. ஆம், அல்லாஹுடைய இறையருள் குன்று ஜபலுர் ரஹ்மத். அங்கே வந்துதான் நம்முடைய அன்னையும் தந்தையும் ரப்பனா வலம்னா அம்புசனா, எங்கள் இறைவா, உன்னுடைய கட்டளையை மறந்து உன்னுடைய தடையை நாங்கள் மீறி எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம். அம்புசனா எங்களுக்கு, பயில்லம் தக்ஃபில்லனா, எங்களை நீ மனம் திறந்து மன்னித்து, தரஹம்னா, எங்களுக்கு நீ அருள் புரியாது போனால் லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளாக, நாங்கள் மிகவும் பேரிழப்பிற்கு உரியவர்களாகிவிடுவோம் என்று நெஞ்சம் நெக்குருக நெக்குருக தம்முடைய செஞ்சொற்களாலே நம் தாயும் தந்தையும் அல்லாஹ்விடத்தில் பல்லாண்டுகளுக்கு பிறகு அங்கே சேர்ந்த அரஃபா என்றாலே அறிமுகம், அறிமுகமானார்கள். விண்ணுலகத்திலே அந்த சுவர பெருவாழ்க்கையில் வாழ்ந்தவர்கள் இந்த மண்ணுலகிற்கு இருவேரையும் இருவேறு இடங்களுக்கு இறக்கி வைத்திட்ட இறைவனுடைய அந்த சோதனைக்கு தண்டனைக்கு பிறகு இருவரும் ஒன்று சேர்ந்த இடம்தான் அந்த அரஃபா. அல்லாஹ் அவர்களுடைய துவாவை, அவருடைய தௌபாவை அல்லாஹ் மன்னித்த ஒரு திருத்தலமாக ஜபலுர் ரஹ்மா. அதனாலே தான் ஹாஜிகள் ஜபல் இந்த ரஹ்மா அந்த இறையருள் குன்றிலே அருகில் என்று அந்த பகுதிகள் போறான் தான். ஏதோ அரஃபா என்பது அந்த இடம் மட்டுமல்ல, அதன் பகுதியின் சுற்றெல்லைகள் ஏறத்தாழ பல மைல்கள் சுற்றெல்லைகள் அதுதான் அதிலே. எனவேதான் அங்கே கேட்கின்ற துவா எப்படி நம்முடைய தாயும் தந்தையினுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அருள் புரிந்தானோ குர்ஆனிலே சொல்கிறான் அதை பற்றி. அதை போல அடியார்கள் அவர்கள் தவறிழைத்தவர்கள், பாவிகள், மறந்து விடுகின்றவர்கள், சில வேளைகளிலே தம்முடைய மன விருப்பத்தை அடிப்படையில் வாழ்கின்றவர்கள், அவர்கள் தங்களுடைய தவறுகளை பிழைகளை அப்படி நெஞ்சம் நெக்குருகி நெக்குருகி சொல்வதற்கான ஒரு அற்புதமான இடம்தான் அந்த அரஃபாவுடைய மைதானம். அதை போல அந்த அரஃபாவிலே ஹாஜிகள் மினாவில் இருந்து ஒன்பதாம் நாள் காலை புறப்பட்டு அரஃபாவுக்கு வருகிறார்கள். வந்ததும் அங்கே லொஹரையும் அசரையும் அந்த லொஹர் நேரத்திலே தொழுகிறார்கள். ஜம்மு செய்து கசர் செய்து நான்கு ரக்காத்து இரண்டு ரக்காத்துகளாக. அதன் பிறகு அந்த மகரிபு வரைக்கும் ஒரே துவா, அல்லாஹ்ட்ட கேட்கிற துவா, தனக்காக, தன் குடும்பத்திற்காக, தன் உறவுகளுக்காக, தன் சமூகத்துக்காக, உலகத்து மக்களுக்காக. அரஃபாவுடைய துவா மறுக்கப்படுவதில்லை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடியார்கள் அரஃபாவிலே கேட்கின்ற அந்த துவாவை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க, அதாவது அவன் மறுக்க மாட்டான். மன்னிப்பு அங்கே கிடைக்கிறது. அரஃபா நாளில் ஷைத்தான் அலறி அடித்துக் கொண்டு ஓடுகின்றானாம். ஷைத்தான் பார்க்கிறான், அடியார்கள் இந்த மனிதனை வழிகெடுக்கவே நாம் முனைந்து வந்தோம், ஆனால் இந்த மனிதர்களில் பெரும்பாலோரின் பாவங்களை, பெரும்பாலான பாவங்களை அந்த இறைவன் மன்னித்து விடுகின்றான் என்று அப்படி மதிமயங்கிய ஷைத்தான் விரண்டோடி தன் தலையை பிச்சுக் கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றான். நபிகளா, அருமை பெருமக்களே, சொல்லி பாருங்க, அரஃபாவிலே அன்றைக்கு ஹாஜிகள் லொஹரையும் அசரையும் லொஹர் நேரத்திலே ஜம்மு செய்துவிட்டு மகரிப் வரைக்கும் அங்கே திக்ருகள், திலாவத்துகள், அல்லாஹ்வுடைய அந்த சிந்தனைகள், அவருடைய துவாக்கள், தௌபாக்கள், இஸ்திக்பார்கள், திருக்குர்ஆன் ஓதுதல். வா, துவாவிலே மிக முக்கியமானது தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, தன் உறவுகளுக்காக, தன் ஊர் மக்களுக்காக, தன்னுடைய சமூக மக்களுக்காக, உலகத்து மக்களுக்காக வேண்டி அப்படி ஒரு பரந்த மனப்பான்மை அந்த ரப்புல் ஆலமீன் மிகவும் சிறப்பாகவே இருக்கிறான். மலக்குகள் அரஃபாவே தங்கியிருக்கின்ற ஹாஜிகள் அவங்கள பார்த்து அல்லாஹ்ட்ட ரொம்ப ஆச்சரியப்படுகின்றார்கள். விண்ணகத்திலே ஒரு விந்தை நிகழ்கிறது. ஏனென்றால் அடியார்களுடைய நிலைகள் என்றாலும் அங்கே அடக்கமும் மென்மையும் பணிவும் கனிவும் வேண்டும். தன்னை இழந்து விடக்கூடாது. கண்டபடியெல்லாம் காட்டுத்தனமாக கத்திக்கொண்டு ஆங்கும் இங்கு ஓடிக்கொண்டு அலறு கொண்டு அலறிக்கொண்டு இருக்கக்கூடாது. இஸ்லாம் எந்த ஒன்றுக்கு ஒரு ஒழுங்கு தந்திருக்கிறது, ஒரு மென்மை, ஒரு கனிவு, ஒரு தன்மை. அதைத்தான் முஸ்லிம்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் அதே போல இந்த உம்மத்துக்காக வேண்டி அவர்கள், நீங்கள் ஹாஜிகள் துவா செய்யணும். ஹாஜிகள் அந்த துவா அந்த இடத்திலே கேட்கின்ற அந்த துவாவை அல்லாஹு தாலா மறுப்பதே இல்லை. இனியவர்களே, இரு இன்னொரு மிகப்பெரிய ஒரு வியப்பு செய்தி என்னவென்றால், இந்த உலகம் ஒரு நாள் அழியும், இந்த உலகம் மறைந்துவிடும். அதன் பிறகு உலகிலே தோன்றியவர்கள், வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், இனி வரப்போகின்றவர்கள் அத்தனை பேரையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்துவான். மாஷர் சொல்வார். அந்த மாஷர் மைதானம் எங்கே என்று பார்த்தால் அந்த அரஃபாவின் வெளிதான் மாஷர் மைதானம் என்று சொல்லுகின்ற ஒரு கருத்து இருக்கிறது. சுபஹானல்லாஹ், பாருங்கள், எளிதான காரியம் அல்ல இனிய அன்பு பெருமக்களே. அதனாலே தான் இந்த அரஃபா நாள் அற்புதமாக இருக்கும். ஹாஜிகள் ஹாஜிகள் அங்கு நோன்பு வைக்க மாட்டார்கள். அன்றைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இங்கே ஹஜ்ஜிக்கு போகாதவர்கள், மக்காவிற்கு அரஃபாவுக்கு போகாத நம்போன்றவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆம், அன்று நோன்பு இருக்க வேண்டும். அரஃபாவுடைய நோன்பு அற்புதமான ஒரு சுன்னத்து முஅக்கதா, கண்டிப்பாக சொன்னார் நோன்பு வைக்க வேண்டும். நபிகளார் சொன்னார்கள், எவர் அரஃபாவுடைய நோன்பு வைக்கின்றாரோ ஒரு நோன்பு, அவர் கடந்த ஒரு ஆண்டினுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான், வருகின்ற ஒரு ஆண்டினுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். சுப்ஹானல்லாஹ், என்னுடைய மகிமை பார்த்தீங்களா? கடந்த காலத்திலே தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ செய்துவிட்ட பாவங்களை, பிழைகளை அல்லாஹ்விடம் அழுதுருகி மன்றாடி கெஞ்சி கேட்கின்ற போது அல்லாஹு தாலா மன்னிக்கிறான். ஒரு ஆண்டு, அதே போல வருகின்ற ஆண்டு, அதற்காக வேண்டி முன்கூட்டியே நான் பாவம் செய்து விடக்கூடாது. அதான் என்னுடைய மகத்துவம். அதுக்காக வேண்டி நம்மளை அல்லாஹ் மன்னிச்சிடுறான், ஒரு வருஷம் தானே, அது அடுத்த வருஷம் நம்ம சேர்த்து அது சேர்த்து போயிடலாம். அப்படி இல்லை, அவருடைய மகத்துவத்தை நபிகளா சொன்னார்கள். உணர்வுகள் நமக்கு வர வேண்டும். அதனால தான் அரஃபாவுடைய நாளை பொதுவாக துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்களை மக்கள் மறந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனைய நாட்களைப் போல சாதாரணமாக கருதுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தக்பீர் முழக்க வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
பெருநாள் அன்று மட்டுமல்ல, ஈதுல் அல்ஹாவில் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அங்கே தக்பீர் முழக்க வேண்டும். துல்ஹஜ் மாதம் பிறந்து விட்டால் ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு போன்றவர்கள் எல்லாம் மதீனாவின் சந்த தெருவுகளிலே போய், சந்த கடையில் போய் தக்பீர் சொல்லிக்கொண்டே போவார்கள். மற்றவர்கள் ஞாபகம் ஊட்டுவார்கள், நினைவூட்டுவார்கள். ஏன் அல்லாஹ் கப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை தந்தான். இஸ்லாத்தை விட ஒரு ஹிதாயத்து இருக்கிறதா? இஸ்லாத்தை விட ஒரு சிறந்த ஹிதாயத்து இருக்கிறதா சொல்லுங்கள்? இல்லை. ஏன்? இஸ்லாம் சத்தியம், உண்மை. இஸ்லாத்திலே கற்பனை இல்லை, கட்டு கதைகள் இல்லை, புழுகுகள் இல்லை, பொய்மை இல்லை, உயர்வு நவிற்சி என்ப என்பதும் இல்லை. அவ்வளவு அருமையான ஹிதாயத்தை இருளில் இருந்து மனித குலத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு மார்க்கம், படுத்திய மார்க்கம். மனிதனுடைய அறிவுக்கும் ஆன்மீகத்திற்கும் சிந்தனைக்கும் தெளிவுக்குமான அருமையான விளக்கங்களை தருகின்ற ஒரு தெளிவான வழிகாட்டல் இஸ்லாம். அதனாலேதான் அந்த அல்லாஹ் இந்த ஹிதாயத்தை உங்களுக்கு தந்ததற்காக வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகிமன், இது என்னுடைய பாதை, உலகத்து மக்களே உங்களுக்காக நான் போட்டு தந்திருக்கின்ற பாதை, ஃபத்தபியூ, இந்த பாதையிலே பாதம் பதித்து நீங்கள் பயணப்படுங்கள். ஷைத்தானுடைய பாதைகளை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். வலா தத்தபியு சுபுல், அது உங்களை பிளவுபடுத்திவிடும், உங்களை இருளுக்கு இருளே கொண்டு போய் சேர்த்துவிடும். இனியவர்களே, அன்பு பெருமக்கள், அதனால இந்த அரஃபாவின் பெருமைகளும் சிறப்புகளும் ஏராளம். இந்த அரஃபாவுடைய மாலை மகரிபு மயங்கிவிட்ட வேளையிலே அந்த ஹாஜிகள் எல்லாம் அருகிருந்த மஷ்அருல் ஹரம் முஸ்தலிஃபா புறப்படுவார்கள். அங்கே மகரிபு தொழமாட்டார்கள். முஸ்தலிஃபாவிலே தான் மகரிபு இஷாவையும் இஷாவை ஜம்மு செய்து கசர் செய்து கொள்வார்கள். இஸ்லாம் இருக்கிறதே ஒரு தெளிவான வழிகாட்டல், அல்லாஹ்வுடைய அருள் மார்க்கம். இந்த புனித துல்ஹஜ்ஜுடைய நாட்களிலே எல்லா அமல்களும் வந்து விடுகிறது. தொழுகை, நோன்பு, அரஃபா நோன்பு, ஜக்காத்து, தான தர்மங்கள் ஏழை எளியோருக்கு அங்கே வழங்குகிறோம். அதே போல ஹஜ், துல்ஹஜ் மாதத்தை தவிர வேறு எந்த மாதத்திலும் ஹஜ் செய்ய முடியாது, செய்வதற்கான அனுமதி இல்லை. உம்ரா செய்யலாம். அன்பு பெருமக்களே, என் இனி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் நீங்களும் நானும் எவ்வளவு காலம் வாழ்ந்துவிடப் போகிறோம்? அல்லாஹ்வோடு மிக நெருக்கமாக இருப்போம், அல்லாஹ்வுடைய தொடர்பிலே இருப்போம். அல்லாஹ்வை மறந்துவிட்டு உலகத்தில் வாழ்ந்து எந்த புண்ணியமும் இல்லை. ஆம், உலகத்திலே நமக்கு கிடைத்த ஆயுள் வயது அவன் தந்த ஒரு அமானிதம். என் உம்மத்துகளின் வயது பைன சித்தீனவ சபீன், அறுபதுக்கும் எழுபதற்கும் இடைப்பட்டது என்று சொன்னார் சொன்னார். இன்றைக்கு அதுதான் அறுபது ஆண்டுகளை கடந்து விட்டார். அதற்கு முன்னாலும் கூட எத்தனையோ பேர்கள் எப்படி ஆகிவிடுகிறார்கள். அவர்களுடைய நிலைகள் உலகத்திலே ஈமான் மிகச் சிறந்தது. ஈமானை விட சிறந்த ஒன்று எதுவுமே இல்லை.
ஆனால் ஈமானுக்கு அடுத்த ஒன்று ஒரு மனிதனுக்கு இருக்கிறது என்றால் பணமோ காசோ பதவியோ அல்ல, ஆரோக்கியம், ஆஃபியத், உடல் ஆரோக்கியம். அல்லாஹும் இன்னி அஸ்ஸலுக்கல் ஆஃபியா, அல்லாஹும் இன்னி அஸ்ஸலுக்கல் முஆஃபாத் தாய்மா. அல்லாஹ்விடத்தில் அந்த நம்முடைய ஆரோக்கியம் வந்து நல்ல அமல் செய்யலாம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் நம் மனைவி மக்களுக்கு அப்படி உழைக்கலாம், வியாபாரம் செய்யலாம், ஹலாலான செய்யலாம், அல்லாஹ்வுடைய மார்க்க பணிகள். அப்போ ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்தை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். இந்த ஆரோக்கியம் இம்மைக்கும் மறுமைக்கும் அது பயன்பட வேண்டும். என் இனி அன்பர்களே, அரஃபா மறக்கக்கூடாத ஒன்று. அரஃபாவிலே ஹாஜிகள் அங்கு முழுக்க முழுக்க அந்த அமல்களின் சங்கமங்களில் இருக்கிறார்கள். அரஃபா நாள் அமல்களின் சமுத்திரம். அந்த ஒரு துளி நேரத்தை கூட அதே போல் இங்கே நாம் அரஃபாவுடைய நோன்பு நோற்று எவ்வளவோ நல்ல காரியங்கள் செய்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற வேண்டும். அப்படி படுகின்ற அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் என் அன்பு தோழர் அருமை மிகுந்திட்ட ஹாஜி நியாஸ் அவங்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த குளோபல் தமிழ் முஸ்லிம் அவர் எல்லாருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தந்தருள வேண்டும் என்று நான் இதயபூர்வமாக துவா செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாலைகளில் காடுகளில் பனிபடர்ந்த நாடுகளில், பாலைகளில் காடுகளில் பனிபடர்ந்த நாடுகளில், சோலைகளில் தீவுகளில் சொல்லாட்டு அல்லாஹுவே அருள்வாய். அன்பு நெஞ்சங்களை எனக்காக துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.